பூ பூத்து மலரப் போகும் புதிய மலர்களே, எழில் பூரிக்கும் உங்கள் மனம் என்றும் தொடரவே. பூ பூத்து மலரப் போகும் புதிய மலர்களே, எழில் பூரிக்கும் உங்கள் மனம் என்றும் தொடரவே. கார்கால காற்று போல இன்பம் பெருகவே, கார்கால காற்று போல இன்பம் பெருகவே, உங்கள் காலமெல்லாம் ஊத்து போல கருணை பொங்கவே. பூ பூத்து மலரப் போகும் புதிய மலர்களே, எழில் பூரிக்கும் உங்கள் மனம் என்றும் தொடரவே. வாழ்க வாழ்க வாழ்கவே மணமக்களே, நீவிர் வள்ளல் நபி கதீஜாவுள் நெறிகள் பூக்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே மணமக்களே, நீவிர் வள்ளல் நபி கதீஜாவுள் நெறிகள் பூக்கவே. வாழையடி வாழையாக வாழ்க்கை வளரவே, இருவர் வார்த்தைகளில் தான் இருக்குது சுவன பாதையே. வாழ்வு வரும் தாழ்வு வரும் வாழ்க்கை ரோதையே, வாழ்வு வரும் தாழ்வு வரும் வாழ்க்கை ரோதையே, இதை உணர்ந்தாலே வெல்லுவீரே செல்வச் சோலையே. பூ பூத்து மலரப்போகும் புதிய மலர்களே, எழில் பூரிக்கும் உங்கள் மனம் என்றும் தொடரவே. வாழ்க வாழ்க வாழ்கவே மணமக்களே, நீவிர் வள்ளல் நபி கதீஜாவல் திரைகள் பூக்கவே. தேனை சுரக்கும் மலரைப் போல கொடைகள் பெருகவே, தூய வானை திறக்கும் நிலவைப் போல இணைந்து வாழ்கவே. தேனை சுரக்கும் மலரைப் போல கொடைகள் பெருகவே, தூய வானை திறக்கும் நிலவைப் போல இணைந்து வாழ்கவே. மானை போல துள்ளும் இளமை உயர்வில் பெருகவே, மானை போல துள்ளும் இளமை உயர்வில் பெருகவே, கடல் மீனைப் போல ஆழ்கடலும் வென்று வாழ்கவே. பூ பூத்து மலரப்போகும் புதிய மலர்களே, எழில் பூரிக்கும் உங்கள் மனம் என்றும் தொடரவே.